அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் பதிமூன்று அலவன்ஸ்களை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் பதிமூன்று கொடுப்பனவுகளை வீட்டு வாடகை கொடுப்பனவு, போக்குவரத்து கொடுப்பனவு, ஹோட்டல் தங்குமிடம், பிரதிநிதித்துவம் மற்றும் ஸ்பிளிட் டியூட்டி அலவன்ஸ் ஆகியவை அடங்கும். இவை உயரப் போகின்றன. இதனால் ஊழியர்களின் சம்பளம் கணிசமாக உயரும். மேற்கண்ட கொடுப்பனவுகளின் கொடுப்பனவுகள் தற்போதுள்ள விகிதங்களை விட இருபத்தைந்து சதவீதம் மேம்படுத்தப்பட்ட கட்டணத்தில் செய்யப்பட வேண்டும். இந்நிலையில் தான் நாடு முழுக்க அரசு ஊழியர்களை குஷிப்படுத்த போகும் முக்கியமான அறிவிப்பு ஒன்று விரைவில் வெளியாகலாம் என்று தகவல்கள் வருகின்றன. பணிக்காலம் முடிவதற்குள் பணியின் போது இறந்த அல்லது மருத்துவ காரணங்களுக்காக ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை சார்ந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்களை பணியமர்த்த அனுமதிக்கும் கருணை பணி நியமனங்களுக்கான ஐந்து சதவீத உச்ச வரம்பு நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டு உள்ளது. தற்போது இந்த விதிப்படி பணிக்காலம் முடிவதற்குள் பணியின் போது இறந்த அல்லது மருத்துவ காரணங்களுக்காக ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை சார்ந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் பணியில் சேர முடியாது. ஒரு வருடத்திற்கு வருடத்திற்கு ஐந்து சதவிகித ஊழியர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்கும். தற்போது இந்த உச்சவரம்பு நீக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்பு வரலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக மத்திய நிதி அமைச்சகம் வருங்கால வைப்பு நிதி வரம்பை கடந்த பத்து வருடங்களாக ரூபாய் பதினைந்து ஆயிரமாக வைத்திருந்த நிலையில் தற்போது உயர்த்தும் முடிவை எடுத்துள்ளதாம். அதன்படி மத்திய அரசாங்கம் உச்ச வரம்பை இருபத்தையாயிரமாக உயர்த்தலாம் என்ற முடிவை எடுத்துள்ளதாம். இதற்காக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் முன்மொழிவு ஒன்றை தயாரித்துள்ளது. இதேபோல் இன்னும் சில அறிவிப்புகள் வெளியாகலாம் என்கிறார்கள்.